காலத்தின் முகப்பும் அடிப்படை தத்துவமும். ஜோதிடம் என்பது ஒரு மனிதனின் வாழ்க்கை பயணத்தை திட்டமிட்டு வழிநடத்த உதவும் ஒரு தெய்வீக கால கண்ணாடியாகும். பிரபஞ்சத்தின் கால சுழற்சியையும் மனிதனின் உடல் அமைப்பையும் இணைக்கும் காலபுருஷ தத்துவமே இதன் முதன்மை முகப்பாக திகழ்கிறது. இதில் ராசி மண்டலத்தின் முதல் ராசியான மேசம் காலத்தின் தலையாக கருதப்படுகிறது. ஒரு தனி மனிதனின் வாழ்வு தொடங்கும் புள்ளியான லக்கணம் அவனது குணத்தையும் விதியையும் தீர்மானிக்கும் நுழைவு வாயிலாக அமைகிறது. ஒளியின் ஆதாரமான சூரிய பகவான் ஒரு ஒரு ஆத்ம பலத்தை தீர்மானிப்பதோடு ஜோதிட கலைக்கே உயிர் நாடியாக விளங்குகிறார். கர்மா விலை கோட்பாட்டை அடிப்படையாக கொண்ட இக்கலை தசாபுத்தி காலங்களின் மூலம் நமது நல்வினை மற்றும் தீவினைகளை நமக்கு உணர்த்துகிறது. இதன் மூலம் நமது கடந்த கால செயல்களின் விளைவுகளை புரிந்து கொண்டு எதிர்காலத்தை செம்மைப்படுத்திக் கொள்ள ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது. வழிகாட்டுதலும் முன்னெச்சரிக்கையும். வாழ்க்கையில் வரவிருக்கும் சவால்களை எதிர்கொள்ள ஜோதிடம் ஒரு சிறந்த முன்னெச்சரிக்கை கருவியாக செயல்படுகிறது. சரியான நேரத்தில் சரியான முடிவுகளை எடுக்க உதவும் கால மேலாண்மையும் உறவுகளுக்கு இடையே இணக்கமான புரிதலையும் இது வழங்குகிறது. ஒரு செயலை எப்போது தொடங்கினால் வெற்றி கிடைக்கும் என்பதையும் எப்போது நிதானமாக இருக்க வேண்டும் என்பதையும் ஜோதிடம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. ஜோதிடத்தில் பஞ்சாங்கமும் ஆன்மீக தொடர்பும். பஞ்சாங்கத்தில் ஐந்து அங்கங்களான திதி, வாரம், நட்சத்திரம், யோகம் மற்றும் முக்கியமாக கரணம் ஆகியவை காலத்தின் இயக்கத்தை புரிய வைக்கும் முக்கிய கூறுகளாகும். விநாயக பெருமானின் அருளுடன் தொடங்கும் இந்த ஆன்மீக கலை வெறும் கணித முறை மட்டுமல்லாமல் ஒரு மனிதனை தெளிவான பாதையில் செலுத்தி இறைத்தன்மையுடன் வாழ்வை சீரமைக்க உதவும் ஒரு உன்னத வழிகாட்டியாகும். வழிகாட்டுதலும் முன்னெச்சரிக்கையும். வாழ்க்கையில் வரவிருக்கும் சவால்களை எதிர்கொள்ள ஜோதிடம் ஒரு சிறந்த முன்னெச்சரிக்கை கருவியாக செயல்படுகிறது. சரியான நேரத்தில் சரியான முடிவுகளை எடுக்க உதவும் கால மேலாண்மையும் உறவுகளுக்கு இடையே இணக்கமான புரிதலையும் இது வழங்குகிறது.
ஒரு செயலை எப்போது தொடங்கினால் வெற்றி கிடைக்கும் என்பதையும், எப்போது நிதானமாக இருக்க வேண்டும் என்பதையும் ஜோதிடம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. ஜோதிடத்தில் பஞ்சாங்கமும் ஆன்மீக தொடர்பும். பஞ்சாங்கத்தில் ஐந்து அங்கங்களான திதி, வாரம், நட்சத்திரம், யோகம் மற்றும் முக்கியமாக கரணம் ஆகியவை காலத்தின் இயக்கத்தை புரிய வைக்கும் முக்கிய கூறுகளாகும். விநாயக பெருமானின் அருளுடன் தொடங்கும் இந்த ஆன்மீக கலை வெறும் கணித முறை மட்டுமல்லாமல் ஒரு மனிதனை தெளிவான பாதையில் செலுத்தி இறைத்தன்மையுடன் வாழ்வை சீரமைக்க உதவும் ஒரு உன்னத வழிகாட்டியாகும். இது போன்ற பயனுள்ள வீடியோக்களை பெற எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும். மேலும் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும்.